வணக்கம் அண்ட் welcome to Kollimalai அடிவாரத்து Thottathu vaalkai. எல்லாரும் அவங்கவுங்க வாழ்க்கையில் பரபரப்பாக ஓடிட்டுருக்கப்ப ஒரு நாள் அதிலிருந்து விடுபட்டு குடும்பமாக சேர்ந்து நிறைய விஷயங்கள் பேசி ஆளுக்கு ஒரு வேலையை இழுத்து போட்டு ஒரு விருந்து தான் செய்ய போகிறோம். ஸோ அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். என்னோடய பெரிய நாத்தனார் பொண்ணுக்கு ரீசெண்டாக மேரேஜ் ஆயிருந்துச்சு. அதனால் இப்போ கல்யாணம் பொண்ணுக்கும் மாப்பிள்ளைக்கும் நாங்கள் வந்து விருந்தாக்கி போட போகிறோம். தாய்மாமன் வீட்டு விருந்தையும் சின்ன நாத்தனாரும் சேர்ந்து ஒன்றாவே செய்ய போகிறோம். எங்கள் அக்காவும் கூட சேர்ந்து மொத்தம் 3 பேர் இன்றைக்கி வந்து விருந்து செய்ய போகிறோம். எங்கள் சின்ன நாத்தனாரை விட கொல்லிமலை பக்கமாக அடிவாரத்துக்கு பக்கமாகவே இருக்காங்க. ஸோ வாங்க இப்போ சமையலை போய் பார்க்கலாம். வழக்கம் போல் தாய் குலத்தோட சமையல் தான்.
பாப்பா அரைச்சி
ஏன்னா அம்மாவோட டேஸ்ட்டு யாராலையும் அடிச்சிக்க முடியாது.
சரி.
அதனால் அம்மாவே டேக் ஓவர் பண்ணிட்டாங்க. தனித்தனியாக தான் விருந்து ஆக்கி போடலாம் அப்படின்னு பிளான் பண்ணியிருந்தோம். ஆனால் மாப்பிள்ளைக்கு அந்த அளவுக்கு லீவ் கிடைக்காதுங்கிறனால நான் தாய்மாமன் வீட்டு விருந்து, சின்ன நாத்தனார், அப்புறம் என்னோட அக்கா 3 பேரும் சேர்ந்து ஒரே இடத்துல விருந்து ஆக்கி போட்டுடலாம் அப்படின்னு பிளான் பண்ணி இன்றைக்கி மெனுவையும் ஹெவியாகவே வச்சுருக்கோம். ஸோ என்னென்ன மெனுன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து நாட்டுக்கோழி குழம்பு எல்லாம் கரைச்சி ஊற்றியாச்சு.
இல்லை, ஒரு மெலிசா இருந்தா சீக்கிரம் வணங்குன்னு கொஞ்சம் சட்டை சேர்த்தி வணங்கிக்க வேண்டியதான்.
மசாலா சாந்து எல்லாமே. ஃபஸ்ட்டு நாட்டுக்கோழி குழம்பு, நாட்டுக்கோழி வறுவல், அதுக்கப்புறம் வந்து mutton biryani, chicken broiler chicken வறுவல், ஃபிஷ் ஃப்ரை, முட்டை, இது மாதிரி பிளான் பண்ணியிருக்கோம். அம்மா பிரியாணி சூப்பராக வைப்பாங்க, எந்த மசாலாவும் போட மாட்டாங்க. ஸோ அதனால் பிரியாணியை சொல்லியாச்சு. இப்போ ஃபஸ்ட்டு நாட்டுக்கோழி குழம்பு ரெடி ஆகிட்டுருக்கு. வாங்க வீடியோவை கண்டினியூஸாக பார்க்கலாம். இதில் எங்கள் நாத்தனார் வீட்டுக்கு பக்கத்துலேயே கொல்லிமலை ஆற்று தண்ணியெல்லாம் போகுது. அது எல்லாத்தையும் வீடியோ கண்டினியூவாக பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும்.
பேச்சு வாக்குல
நெக்ஸ்ட்டு பிரியாணி ப்ராசஸ் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ஸோ பாருங்கள், எந்த மசாலா பேக்கெட் மசாலாவும் அம்மா சேர்க்க மாட்டாங்க. 4 கிலோ அரிசி போட்டிருக்கோம், 3.5 கிலோ மட்டன் போட்டிருக்கோம்.
வெள்ளை மட்டும் போடுறேன்.
ஆமாம், குழம்பு குண்டா போனால் கூட பரவாயில்ல.
இப்போ எத்தனை படி அரிசி வச்ச?
4 டப்பா 4க்கு 3.75.
நாலு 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 டப்பாவுக்கு
நான் எண்ணெய் அரை தான் ஊற்றுவேன், போதும். எதுக்கு நமக்கு
அதெல்லாம் மட்டன் வேறு.
மட்டன் இருக்குல்ல. அப்புறம் தம் போடையில நெய் ஊற்றுவாங்க. நம்ம அந்த வேலையை இல்லை, எல்லாம் ஒட்டுக்கா விட்டு தாளிச்சு விட்டு வேலையை முடியும். நெய் கூட இதில் பாதி, அது பாதி. அங்கே வீட்டில் இது கம்மியாக இருக்குமா கண்ணு?
ஊற்றிட்டுடா.
ஊற்றுங்க, இல்லைன்னா அப்புறம் கூட நம்ம ஊற்றிக்கலாம்.
ஊற்ற சொன்னா ஊற்றுறேன்.
இல்லை வைங்க, அப்புறம் கூட ஊற்றிக்கலாம். கறி போட்டுட்டு கறியில் எப்படி எண்ணெய் பசை வருதுன்னு கூட பார்த்துட்டு ஊற்றிக்கலாம்ல. ஆமாம், போய் நாங்கள் அரைச்சி போடலான்னு போடுவாங்க. அங்கே போய் பார்த்தப்ப அவங்க அரைச்சி போட்ட டேஸ்ட் கொஞ்சம் பிடிச்சிருந்தது. சரிப்போ நம்மளும் அரைச்சி போட்டு பார்க்கலான்னு.
இலையிலேயே போட்டு அங்கங்கே அந்த திட்டு திட்டா இருக்கிற மாதிரி இருக்கும். அரைச்சி போட்டா அது
அவ்வளோதான். அப்புறம் யாருமே தக்காளி அரியவே இல்லை கண்ணு, தக்காளி அரியவே இல்லை. அப்படியா இருந்தாலும் அள்ளிக்கலாங்கண்ணா அதுலையே.
நாலு வீடுமா?
நாலு கறி.
நாலு வீடு, நாலு கறி. ஒரு கணக்குக்கு நான் சொல்கிறேன் அப்படி. நாலு வீடு ஆகுறாங்களா, கணக்கு நாலு கறி. பிராய்லர் ஒன்று, நாட்டுக்கோழி ஒன்று, ஆட்டுக்கறி ஒன்று, மீன் ஒன்று.
மீன் ஒன்று.
ஆ. 55 நாள் தாங்க பிராய்லர் கோழி கூட 60 நாளுங்கிறாங்க. 55 நாள் தான் அஞ்சு நடுறது. அதுக்குள்ளேயே நனைச்சி நட்டு மருந்தை நனைச்சி. வெளியவே இருந்ததுக்கா. அப்ப இப்போ எப்படி வரும்னா, அந்த பாஸ் மேலே தான் கணக்கு போவோம். அந்த தானே ஒன்று ஒன்று அந்த பைக்கை தர்மலிங்கம் பைக்கை தூக்கிட்டு போயிட்டாப்லையா.
பிரியாணி சுட்டுக்காதீங்க, வராதீங்க.
சரி சரி. எல்லாமே ஹலோ. எங்கடா பிஸியா குக்கிங் போகுதுன்னு பார்த்தா வீடியோ ஓடிட்டு சசிகலா.
அப்படியே வச்சிரு. வச்சிரு, அங்கே வச்சிரு. ஆமா.
கடைசியில் போடு.
கரண்டி பிடிச்சா அவங்க உட்கார வச்சிருவாங்களேன்னு தள்ளி நிக்கல.
அடுத்தது எங்க அத்தைக்கு ரெஸ்ட் கொடுத்துடலான்னு பார்த்தா ரெண்டு பேரும் ஒண்ணு சேர மாட்டீங்களா நீங்க?
அவ்வளோதாங்கண்ணே. லாஸ்ட் இந்த பொங்கல் மட்டும் தான் என் சமையல். இனிமேல் 18 தீபாவளி தான். அத்தை பொண்ணு உன்னையே சொல்லிட்டீங்க, நாங்களாம் வரலின்ட்டாரு.
அப்ப நான் விருந்துக்கு வர வேண்டாம்னு சொல்றீங்களா நீங்க?
உங்க வீட்டுக்காரை கொழுதியால சமைக்க சொல்றாங்க, நான் வரல தந்துட்டாரு.
அதுதான் சொல்றேன்.
அடி பிடிக்கிற மாதிரி இருக்கும்.
ஓனர் அவ்வளோ கண்ணு. அந்த அந்த பதவியெல்லாம் நமக்கு வேண்டாம். பல பிரச்சனை வரும். பூ சரியில்லைம்பாங்க, தட்டு சரியில்லைம்பாங்க. நம்ம ஏன் ஓனருக்கெல்லாம் போய்கிட்டு.
இப்போ ரெட் கலரில் போட்டாங்க பார்த்தீங்களா, அது வெறும் வர மிளகாவை தண்ணியில் ஊற வச்சு அரைச்சி போட்டது தான், வேறு எந்த மசாலாவும் கிடையாது.
அங்க போயிட்டான்.
ஏய் இருப்புல பிடிக்கிறேன்.
போக்குவரத்து
ம் ம்.
குண்டா இன்னும் நொடிக்குது. நல்லா கலர் போட்டுட.
இல்லையா?
மட்டனை குக்கரில் ஒரு விசில் விட்டு எடுத்து வந்தாச்சு.
1.25.
கொஞ்சம் எல்லாம் ஆட்டுக்கறி தான் இருந்தாலும் விசில் விட்டு எடுத்துகிட்டு வந்தாச்சு.
அங்கே ஊற்றுனது ஒன்று, 2.25 ஆச்சு. அப்போ அங்கே 5 தானே ஊற்றி இருக்கிறோம்.
அதான் அதான்.
5 தான் ஊற்றுனேன்.
அரை டப்பா எடுத்துடலாம் தண்ணியை.
சரி, புடி.
சாந்து அதிகம். இப்போ கறியில் வேற தண்ணி வந்துடுச்சு.
கிண்டுட்டுமா? நீ கிண்டிடுறியா?
இல்லை.
போதும் போதும்.
நீ தான் ஆட்டுக்கறி குழம்புன்னு கொடுத்துட்ட.
இது இருக்குது, இட்லி இருக்கு. அதெல்லாம் அதில் கழுவி விட்டுருக்கேன் நான்.
அதே மாதிரி கொத்தமல்லி புதினாவையும் அரைச்சி ஊற்றிடுவாங்க.
அரிசி 4 கிலோ போட்டுருக்கேன், 3 கிலோ.
இப்போ சிக்கன் வந்து
சாப்பிட்டுச்சலாம்.
அடுப்பு குறைக்கணும்.
என்னோடய அக்கா நாமக்கல்லேருந்து வரப்பயே பிராய்லர் சிக்கனும் மீனும் எடுத்துகிட்டு வந்துட்டாங்க. இப்போ அதை க்ளீன் பண்ணி அடுத்த வேலையை ஸ்டார்ட் பண்ணலாம். மாமா வந்து ஹோட்டல் பிஸ்னஸ் தான் பண்ணுறாங்க. ஸோ அங்கேயே ஃபிஷ் ஃப்ரைக்கு மசாலா மாஸ்டர்கிட்டே கலந்து எடுத்துகிட்டு வந்துட்டாங்க. நம்ம இஞ்சி பூண்டு மட்டும் போட்டு கலந்தால் போதும். எந்த பக்கம் கலரில்?
இந்த மூளை, அந்த மூளை.
இந்த பக்கம்.
ஏழை ஏழை. ஆ, ஒரு இலை பத்தாது.
இன்னொன்னா
பொய்மா இருமா தான் நூறு இந்த நொடி இந்த கூட பயமாக இருக்குது. ஆடுது.
அது அங்கே
இறக்கணுமே. இது காவியாவே பிடிச்சி ரெண்டு ஆளுக்கு ஒரு துணி பிடிச்சி இறக்கணும்.
ஆ
இது போதும் மாட்டேங்க. ஒரு இலை
ம்
பிடிக்கவே.
குண்டா தண்ணி ஊத்துறது
இந்த எனக்கு மோந்து ஊற்றிக்கிறதுக்கு வேணும்.
காளான் உனக்கு விட்டுறலாமா?
அம்மா உனக்குமா
இது தேங்காய் வேணும் கொஞ்சம் ஒன்று இந்த கறிக்கு. அதில் ஒரு 10 சில்லு தேங்காய் சீனி கொடுங்க.
அரைச்சதா?
காளானுக்கு போடுறோம்.
பச்சை காய் இருக்கு, நான் உடைக்காம இதுக்கோசரம் வச்சுருந்தேன்.
இந்த காளானுக்கு போடுறது. நீ சுட்டுக்காத எல்லாமே அந்தாண்ட சுடுறத பாரு. குழம்பு கீழே பிரியாணி இல்லை மதியம்.
மெதுவாக தட்டினாவே இருக்கும். சும்மா ஒரு 10 பீஸ் வரல அப்படியே. ஆமாம், அது பேர் பெரியம்மா தான். பெரியம்மா. மொதல் நேரத்தில் வந்து சுசீலா பெரியம்மா இருக்குல்ல கொண்டிசெட்டிப்பட்டியில், அவங்க மாமனார் ஒன்று, ஜெயமாத்த பாட்டன் ஒன்று.
அவங்க பேரனை கட்டி வைக்கிறதாம் முடியலையா, உன் பேத்தியால முடியலையா, இன்னொரு இதை கட்டி வைக்கிறதாம்.
மேலே எடுத்துக்கிட்டேன். அப்போ எல்லாம் கொடுத்தாங்க ரெண்டாம் தரம் மூணாம் தரம்னு. கடுக்கு தாத்தாவுக்கு 3 தரம்.
ஏன்டா அழுகுறான்? இங்க கூட்டு வாடா டேய், இங்க கூட்டு வா சாமி.
இந்த தரம் பிள்ளைங்களுக்கு வேணுமா 3 தரத்துக்கு சிக்குது, பசங்களுக்கெல்லாம் ஒன்றாம் தரத்துக்கே சிக்கன் பண்ணிக்குது. பாருங்க, இதை கொட்டுக்கணும். உங்களை யாரும் இல்லாத வீட்டில் கொடுத்தது அன்னைக்கே நான் சின்னம்மா யாரெல்லாம் வசதியாக தான் கொடுத்தது. அந்த இரும்பு கரண்டியில் எல்லாம் கொடுத்தா அவ்வளோவா பெரியதே கொடுத்தது. நான் கட்டினத்தவ தான் வசதி இல்லாத கட்டிட்டேன்னு சொன்னாலும் யோசிப்பேன். அவங்க அம்மாயே.
ஐயா இப்போ வந்து நல்லா பேசிக்கிட்டு இருந்தது. கூட வாய் திறந்துதா அப்படின்னு நீ சொல்றது திடகாத்திரமா இருந்துச்சு.
அவங்க 60 வயசுல தான் ரிட்டையர்மெண்ட்டாக வேலை செய்யாத உட்காந்தாங்க. நீங்கள் 20 வயசுலேயே செய்யறது இல்லையே, அப்புறம் வலி வரதான் செய்யும். அப்புறம் வலி 30 வருஷத்துல வந்தாலும் அனுபவிச்சு. ஆ ஆ ஆ ஓட்டு எல்லாத்துக்குமே சுபி சசி எல்லாத்துக்குமே மாறிடுச்சான்.
சமையல் ஆல்மோஸ்ட் டன்னு. அப்படியே சும்மா நாத்தனார் தோட்டத்தை ஒரு ரவுண்டு விசிட் பண்ணிட்டு வரலாம். பக்கத்தில் ஆறு இருக்குது. ஆனால் சண்டேங்கிறனால நிறைய வாலிப வயது பசங்கள்லாம் ஒரே கும்பலாக இருக்குது. அங்கே குளிக்க போக முடியல.
எல்லாம் கையை பிடிச்சி கொடுத்தா நம்ம சீக்கிரமா வரும் அப்படின்னு சொல்லிட்டு.
ஸோ அப்படியே நம்ம நாத்தனார் வீட்டை எல்லாம் ஒரு ரவுண்ட் அடிச்சு பார்த்துட்டு வந்துடலாம் வாங்க. கோழி வாத்து குஞ்சு எல்லாமே வளர்க்குறாங்க. எல்லாம் கூண்டு பக்காவாக செட் பண்ணியிருக்காங்க பாருங்கள்.
வா சசிகலா,
சைட் பை சைடு அதையும் பார்க்கணும்ல.
அப்படியே மாஸ்டர் உட்கார வச்சே சமையல் பண்ணிக்கிட்டு இருக்கிறீங்க.
கொல்லிமலை அடிவாரம் மோஸ்ட்லி பாக்குத்தோப்பு தான்.
பாருங்க,
ஸோ நாத்தனார் வீட்லேயும் பாக்குத்தோப்பு, அங்கங்கே வாழை மரம் எல்லாமே நட்டிருக்காங்க.
போகலாம், ஆற்றுக்கு தான் போயிட்டுருக்கோம்.
இதுக்கும் ட்ரௌசர் கொண்டாந்துடலாமா?
ஆ கொண்டு வந்துருங்க.
திடீர்னு மைண்டு மாதிரி.
வாடா போகலாம், வீடியோக்குள்ளே வந்துடும்.
உள்ள கோழி கூட
ஆ
கோழி கோழி செத்து போகுது.
கொல்லிமலை அடிவாரம் தாங்க. அதனால் பாருங்கள், பக்கத்துலேயே கொல்லிமலை தண்ணி மேலே, கொல்லிமலை தண்ணி இங்கே ஆற்றுல வரும். ஸோ எல்லாம் சண்டேங்கனால எல்லாம் குளிக்க வந்துட்டாங்க. அதுக்கு வந்து ஹெவி ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் போட்டிருக்காங்க, மது அருந்தக்கூடாது அந்த மாதிரி. ஆனால் யாரும் கேட்க மாட்டாங்க. க்ரௌடு ஹெவியாக இருக்குது இன்னைக்கு சண்டேங்கனால.
பரவாயில்லைங்க. நாங்கள் காலையில் ஒரு 11 மணி வாக்கில் பார்க்குறப்ப நிறைய பசங்க இருந்தாங்க. இப்போ ஃபேமிலியாக எல்லாம் வந்துட்டாங்க. எப்படி இருந்தாலும் நம்ம பசங்களை குளிக்க வைக்க முடியாது. போயிட்டு வரத்துக்குள்ளே எல்லாம் எடுத்து வச்சுட்டாங்க. இனிமேல் ஃபிஷ் ஃப்ரை போட்டால் வேலை முடிஞ்சுது. இங்கே வந்து நான் பிராய்லர் சிக்கன் வறுவல் ரெடியாக இருக்குது. அடுத்தது வந்து நாட்டுக்கோழி குழம்பும் நம்ம ரெடி பண்ணியாச்சு. இது வந்து நாட்டுக்கோழி குழம்பு. அடுத்து வந்து இது நாட்டுக்கோழி வறுவல். அந்த குழம்புலேயே இருத்து இந்த கறியை வந்து வறுத்துருக்குறோம். அதுவும் ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். தண்ணி குழம்பு மாதிரி வச்சாச்சு. அடுத்து இந்த சைடு நம்ம வழக்கம் போல் மாஸ்டர் பீஸு நம்ம மட்டன் பிரியாணி. அடுத்து இப்போ ஃபிஷ் ஃப்ரை ரெடி ஆகிட்டுருக்கு. அக்கா வந்து ஃபஸ்ட்டு என்ன பண்ணுவாங்கன்னா, ஊறின ஃபிஷ்ஷை மறுபடியும் வர பவுடரில் போட்டு ஒரு தடவை போடுவாங்க. அது மாதிரி ஒரு 4 பீஸும் நார்மலாக அதுக்கப்புறம் எல்லா பீஸுமே போட ஆரம்பித்தாச்சு.
ஹாத்விகன் பண்ணிரலாம்.
ஒன்று பெங்களூரு மெட்ராஸ் செட்டில்னா கூட தீபாவளி பொங்கலுக்கு வருவாங்க. தப்பி தவறி லோக்கல்ல மட்டும் பொண்ணு கொடுத்து கட்டி கொடுத்துறாதீங்க.
காவியா பக்கத்துலேயே கல்யாணம் பண்ணிரு.
அது 10 கிலோமீட்டர் தள்ளி தான்.
காவியா ரொம்ப பக்கத்துலயே கல்யாணம் பண்ணிட்டாளே.
பக்கத்துலேயே.
அது வந்து கங்கா தான் யோசிக்கணும், காவியா யோசிக்க கூடாது.
ஆமா, இனிமே கங்கா யோசிக்கிச்சு, இனிமே யோசிக்க முடியாது.
காவியா போய் சாப்பிட்டு வருவேன். யோசிச்சு என்ன பண்றது? இவ பருப்பு குழம்புக்கு போறதுக்கு நம்ம வீட்லயே சோறாக்கி கறியாக்கி தின்னுக்கலான்ருவாங்க.
அது என்ன உண்மை?
இதுல வேற சசிகலா எங்க மாமா சாப்பிட்றாரு.
இது என்ன குழம்பு?
வழக்கம் போல் எங்கள் அக்கா வீட்டுக்காரும் எங்கள் அப்பாவும் அட்ராசிட்டி ஆரம்பிச்சிட்டாங்க.
பை.
ம் இப்போ எப்படி இருக்கு நீங்கள் சொல்லுங்கப்பா.
அருமையாக இருக்குது நாட்டுக்கோழி.
அருமையாக இருக்குதா?
கொல்லிமலை அடிவாரத்தில்
மட்டன்
மட்டன்
பிரியாணி, நாட்டுக்கோழி வறுவல், பிராய்லர் ஃப்ரை,
பிராய்லர் வறுவல், ஃபிஷ் ஃப்ரை, ரவா லட்டு.
இல்லை, மருமகனை ஏத்தாப்புல வச்சது தான் பெரிய தப்பாக இருக்குது.
உங்கள் இலையிலேருந்து வாங்கிட்டாங்களா? ஸ்ரீமணிகண்டன் மாமியார் பிரியாணி. பிரியாணி டேஸ்ட்டே பண்ணல.
சரி, சாப்பிட்டா.
போதும் போதும். தயிர் பச்சடியே இவ்வளோ வைக்கிறீங்களே. போதும், நாட்டுக்கோழி.
மட்டன் பீஸில் நல்லாவே ஃப்ளேவர் இறங்கி இருந்துச்சு. திகட்டவே இல்லை. பசங்களாம் 2 டைம் வாங்கி சாப்பிட்டானுங்க.
அண்ணனும் சாப்பிட மாட்டாங்க. அண்ணன் நெய்யெல்லாம் சாப்பிட மாட்டாங்க.
எங்க அப்பா சாப்பிட மாட்டாங்க, என் தம்பி சாப்பிட மாட்டான்.
ம்.
இந்த வீட்டுல நெய் சாப்பிடுறது
இல்ல, ரவா லட்டு வந்து பால் ஊற்றக்கூடாதா?
எங்களுக்கு பால் பிடிக்காதுங்கக்கா, எதில் ஊற்றினாலும். கொஞ்சமா தயிர் பிடிக்கும், காஃபி பிடிக்கும். அக்காவுக்கும் எல்லாம் எடுத்துட்டாங்க. Thank you. Lemon மாமா, ஆனியன், லெமன்.
Lemon veg.
இன்றைக்கி எங்களுக்கு இந்த நாள் ரொம்ப சூப்பராக போச்சு. கொல்லிமலை அடிவாரத்தில் ஆற்றுக்கெல்லாம் போயிட்டு சொந்தக்காரவங்களாம் மீட் பண்ணியிருக்கிறோம். நிறைய விஷயங்கள் பேசினோம், நிறைய ஃப்யூச்சர் பற்றி டிஸ்கஸ் பண்ணியிருக்கிறோம். ஸோ யூஸ்ஃபுல்லாகவும் இருந்துச்சு. அதே டைம் இருக்கிற பரபரப்புக்கு இந்த நாள் வந்து ரொம்ப ரிலீஃபாக இருந்துச்சு. ஸோ இது மாதிரி உங்களுக்கும் டைம் கிடச்சா கண்டிப்பாக ஃபேமிலியோட டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்கள்.